Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய காலை வணக்கம். ஸ்ரீ குமரகுருபரர் அருளிச் செய்த மதுரை மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழில் இன்று நாம் காண இருப்பது முத்தப்பருவத்தின் நிறைவான பாடல். முதலில் வருவது அம்மைக்கான வாழ்த்துப் பாடல். நாச்சியாரே, நால் திசையும் ஏற்றி வரும் போற்றும் புகழ் பொற்கொடியே, பூச்சூடிக் கொடுத்த பெரும் பூங்குழலாள் புனிதவதி ஆண்டாள் தன் பாச்சூடி மணம் கொண்ட திருமாலும் படைத்தளிக்கும் பிரம்மாவும் தீச்சுடரோன் திருவடிகள் தேடிச் சென்ற சிவபெருமான் நாயகியே. தொடர்வது முத்தப்பருவத்தின் நிறைவு பாடல். புதை இருள் கிழிதர எழுதரு பருதி வளைத்த கடல் புவியில் பொதுவர அடிமை செய்திடு வழி அடியார் பொருட்டு அலர் வட்டணையில் ததைமலர் பொதுளிய களி அளி குமிறு குழல் திருவை தவள சததள முளரியின் வனிதையை உதவு கடைக்கண் மடப்பிடியே, பதுமமொடு ஒழுகு ஒளி வளையும் நின் நளின முகத்தும் இடற்றும் உரப் பனிமதியொடு சுவை அமுதம் நுதலொடு சொற்குதலை கண் நிறி முத்தமிழ் உததியில் வரும் ஒரு திருமகள் முத்தம் அளித்தருளே. முழுது உலகு உடையவோர் கவுரியர் குலமணி முத்தம் அளித்தருளே. தொடர்வது பாட்டின் தெளிவுரை. மூடியிருக்கும் இருளை கிழிக்கும்படி உதயமான சூரியனின் ஒளி பரந்த கடல் சூழ்ந்த இப்பூமண்டலத்தில் பொதுத்தன்மை இல்லாதபடி அடியார்களாகிய திருத்தொண்டர்கள் அடிமை செய்கின்ற திருமகள் செந்தாமரை மலரை இருக்கையாக்கி அமர்ந்துள்ளாள். நறுமண மலர்கள் நிரம்பிய அவளது கூந்தலை மகிழ்ச்சியுடன் வண்டுகள் சப்தமிட்டவாறு கொண்டாடுகின்றன. நூறு இதழ்கள் கொண்ட வெண்தாமரை மலரில் வீற்றிருக்கின்ற நங்கையானவள் கலைமகள். திருமகளுக்கும் கலைமகளுக்கும் உதவி அருளிய அருட்பார்வை கொண்ட கடைக்கண்களை உடைய பெண்யானை போன்றவளே, பதும நிதியுடன் உயரும் ஒளியுடைய சங்க நிதியும் உன்னுடைய தாமரை முகத்திலும் கழுத்திலும் இடம்பெற வேண்டி நின்றன. குளிர்ந்த நிலவுடன் சுவை பொருந்திய அமுதம் நெற்றியோடும் குதலை மொழியோடும் நிறுத்தி தொன்மை கடலில் உதித்த ஒப்பில்லா செல்வமகளே, முத்தம் தருவாயாக. உலகம் முழுவதையும் உடைய பாண்டியர் குலத்தில் உதித்த மணியே, முத்தம் தந்தருள்வாய். அங்கையர்கண்ணி மீனாட்சியின் நெற்றி நிலவு, கழுத்து சங்கநிதி, முகம் பதுமநிதி, சொல் அமுதம் என்ற கவி பல அடியார்கள் உய்வதற்காக அவர்களுக்கு உதவ திருமகளையும் கலைமகளையும் ஏற்பாடு செய்தாள். அடியார்கள் பொருட்செல்வமும் ஞானச் செல்வமும் பெற்று உயர அருள் செய்தாள் என்பதை குறிப்பதாக இப்பாடல் அமைந்துள்ளது. தொடர்வது இப்பாடலின் கடினமான சொற்களுக்கான பொருள். புதையிருள் மிகுந்த அடர்ந்த இருட்டு. பருதி வளைத்த சூரியனால் சூழப்பட்ட. அலர் வட்டணை தாமரை மலரான வட்ட அணை. பொதுவர பொதுத்தன்மை நீங்க. சததளம் நூறு இதழ். ததை மலர் நெருங்கிய மலர். அளி வண்டு. களி மகிழ்ச்சி. குழல் திருவை கூந்தலை உடைய திருமகளை. வனிதை சரஸ்வதி. மடப்பிடி இளைய பெண் யானை. தொடரும் நேரம் இயலாய் வந்த இப்பாடலை இசையாய் செவிகள் நுகரும் நேரம்.
போதை இருள் கிழித்தர எழுதரு பருதி போதை இருள் கிழித்தர எழுதரு பருதி வளைத்த கடல் புவியில் வளைத்த கடல் புவியில் பொதுவர அடிமை செய்திடு வழியடியார் பொதுவர அடிமை செய்திடு வழியடியார் பொருட்டுல வட்டணையில் பொருட்டுல வட்டணையில் ததை மலர் போதுளிய களியளி குமுறு ததை மலர் போதுளிய களியளி குமுறு குழல் திருவை தவள குழல் திருவை தவள சததள முளறிய வனிதையை உதவு சததள முளறிய வனிதையை உதவு கடைக்கள் மடப்பிடி ஏ கடைக்கண் மடப்பிடியே. பதுமமோடொழுகு ஒளிவளையும் நின் பதுமமோடு ஒழுகு ஒளிவளையும் நின் நளின முகத்தும் மிடற்றும் நளின முகத்தும் மிடற்றும் ஒரு பனிமதியோடு சுவை அமுதம் நுதலோடு உர பனிமதியோடு சுவை அமுதம் நுதலோடு சொற்குதலை கண் நின்றே சொற்குதலை கண்ணின்றே முத்தமிழ் ஊதத்தையில் வரும் ஒரு திருமகள் முத்தமிழ் ஊதத்தையில் வரும் ஒரு திருமகள் முத்தம் அளித்தருளே. மூவுலக உடையவோர் கௌரியின் குலமணி மூவுலக உடையவோர் கௌரியர் குலமணி முத்தம் அளித்தருளே முத்தம் அளித்தருளே.
மதுரை மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழில் தொடர்வது சுந்தரானந்த சித்தரின் திருவிளையாடல். கல்யானைக்கு கரும்பருத்திய படலம் தொடர்கிறது. வேண்டுமானால் இங்கேயே அதற்கான பரீட்சையை வை. மாயம் என்றால் இல்லாததை இருப்பது போல் உருவாக்குவது, அது வெறும் காட்சி. அவ்வாறு இல்லாத ஒரு சாகசத்துக்கு நீயே அடிக்கோலுவாய், நானும் உனக்கு புரிய வைப்பேன் என்றார் சுந்தரானந்தர். அவ்வாறு சொன்னதுதான் தாமதம். அபிஷேக பாண்டியன் தீர்க்கமாய் சிந்தித்தான். அவன் நின்ற இடத்திற்கு அருகில்தான் இருந்தது ஆலய விமானத்தை தாங்கியபடி இருக்கும் அந்த கல்யாணை. நிதர்சனமாய் தெரிவது அது மாய பிம்பம் அல்ல. தவசீலரே, இதோ கல்யாணை. மானுட சக்தி இறை சக்தி வரை செல்லக்கூடியது, அதுவே இறையாகவும் உள்ளது என்று கூறினீரே. இந்த கல்யாணையை உயிர் யானையாக்குங்கள் பார்ப்போம், அப்பொழுது நான் நம்புகிறேன். அபிஷேக பாண்டியன் அப்படி சொன்ன அந்த நொடி சுந்தரானந்த சிவத்தின் முகத்தில் ஓர் புன்னகை. ஒருவன் மன்மதன் போல கரும்போடு தென்பட்டான். அவனும் அருகில் வந்தான். கரும்பும் பாண்டிய அரசின் கைமிசை சென்று சேர்ந்தது. பாண்டியனே, அந்த கல்யாணைக்கு அருகே செல். உன் மனது அந்த ஈசனின் பஞ்சாட்சர மந்திரத்தை கூற மனமுருகி பிரார்த்தனை செய். என் பொருட்டு இன்று கல்யாணை உயிர் யானையாகும். நாளை முற்றாய் நீ உன்னை அறியும் பொழுது உன்னாலும் ஆகும் என்று சுந்தரானந்தர் அக்கல்யாணையை நோக்க அடுத்த நொடி அந்த யானைக்கு உயிர் வந்தது. அதன் தும்பிக்கை அசைந்து நீண்டு பாண்டியன் வசமிருந்த கரும்பை பற்றி உண்ணவும் தொடங்கியது. அபிஷேக பாண்டியனால் தன் கண்களையே நம்ப முடியவில்லை. கசக்கிவிட்டு திரும்பவும் பார்த்தான். முழு கரும்பை சாறு ஒழுகத் தின்ற அந்த யானை பாண்டியன் கழுத்தில் உள்ள முத்து மாலையையும் எட்டி பறித்தது. பாண்டியன் ஆடிப்போனான். அவன் மேல் மனதும் ஆழ்மனதும் ஒரு சேர ஒரே கதியில் உழப்பட்டதில் அப்படியே சுந்தரானந்தர் பாதகதி விழுந்தான். கண்ணீர் விட்டான். பரவசத்தில் சிலிர்த்தான். சுந்தரானந்தரும் புன்னகை பூத்தார். சூழ்ந்து இருப்பவர்களும் காண கிடைக்காத காட்சியை கண்டதில் பரவசம் அடைந்தனர். அதன் பின் தனக்கு வம்சம் விளங்க பிள்ளை பேறு வேண்டினான் பாண்டியன். அருளினார் இறைமுனி. யானையும் தான் பறித்த முத்து மாலையை திரும்ப கழுத்தில் சூட்டி மீண்டும் கல்லாகி நின்றது. தவசக்தி எத்தகையது என்று நிரூபித்துவிட்ட பூரிப்புடன் அனைவர் கண் எதிரில் ஆலவாயன் திரு சன்னதிக்குள் புகுந்து மறைந்தார் சுந்தரானந்தர். பாண்டியன் நெக்குருகிப் போனான். வேதங்கள் தந்ததும் இறையே. அதை அசுரர்கள் பாதாளம் கொண்டு சென்ற போது மீட்டு எடுத்து வந்து தந்ததும் இறையே. வாழ வழிகாட்டிய இறை அதனுள் இரையாகவும் ஆகும் வழிகாட்டிட சித்த உருவெடுத்து நேரில் வந்தது. அன்று நேரில் வந்த சிவம் இன்றும் மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்தில் சுந்தரேஸ்வரர் சந்நிதிக்கு இடப்பக்கத்தில் கல் யானைக்கு அருகிலேயே கோவில் கொண்டு அமர்ந்துள்ளது. கல்லுக்கே உயிர் கொடுத்த அந்த ஈசன் கல்லாய் கணக்கும் நமது ஊழ்வினை கர்மங்களையும் நீக்கி அருள் புரிந்திடவே அங்கு கோவில் கொண்டுள்ளான். ஆறு நிறைய தண்ணீர் ஓடலாம். ஓட்டை பாத்திரங்களால் அதை நாம் நமக்கென கொள்ள முடியாது. கொள்ளத் தெரிந்துவிட்டாலோ தாகமே நமக்கு கிடையாது. இந்த சுந்தரானந்த சித்தரும் அப்படித்தான். இவரின் பெருங்கருணையை நற்பாத்திரமாக நாம் இருந்தால் வாரிக்கொண்டு வந்துவிடலாம். அசையாததையெல்லாம் அசைக்கலாம். மன்மதன் போல் எழில் உருவில் இவர் வந்ததால் மலர்கள் இவருக்கு மிக பிடித்ததென கருதி பூக்கொட்டாரம் போடுவது என்னும் ஒரு மலர் வழிபாடு இன்று வழக்கில் உள்ளது. சிவபெருமான் நமக்கு வல்லப சித்தராக சுந்தரானந்தராக அருள்கிறார். சுந்தரானந்தர் சிவ அம்சமாக திகழ்ந்தவர். அவர் தம் ஆத்மாவை நெற்றி மூலம் வெளிக்கொணர்ந்து இன்றும் நம்மில் கலந்து வாழ்ந்து கொண்டிருக்கும் வல்லப சித்தர் என்னும் மகா சித்தர். இன்றும் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் அவர் தம் நெற்றியில் சந்தனம் வைத்து மூடப்பட்டு இருக்கும். ஐயனின் திருவிளையாடல் நாளையும் தொடரும். முத்தப்பருவத்தின் நிறைவு பாடலை இயலாகவும் இசையாகவும் அனுபவித்து ஐயனின் திருவிளையாடலையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளை சந்திப்போம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.